It's about சினிமாவில் எந்த இப்படிலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்திங்கன்னா, பிக் பாஸ் சீசன் ஒன் எல்லாருக்குமே வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ சீசன் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து நம்மளுக்கு ரெண்டு விஷயம் கண்டிப்பாக வந்து ஞாபகம் வரும். ஒன்று வந்து ஓவியா அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக வந்து நம்மளுக்கு மைண்டில் வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சீசன் ஒன்னில் தமிழ்நாட்டு மக்கள் எல்லார் கண்ணிலையும் தண்ணி வர வச்ச அந்த ஒரு மூமெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஸ்நேகன் அவருடைய அப்பா வந்து பல வருடங்களுக்கு அப்புறம் வந்து நம்ம ஸ்நேகன் கூட பேசின அந்த ஒரு மூமெண்ட், அவர் உங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு கனெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸை பயங்கரமாக கனெக்ட் பண்ணுது. இப்போ அந்த ப்ரோமோ பார்த்தா கூட வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து அந்தளவுக்கு கண் கலங்கும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேரும் வந்து கண் கலங்கின அந்த ஒரு மொமெண்ட்டில் அவரை வந்து நம்ம பார்த்துருப்போம் ஸ்நேகனோட அப்பாவை. அப்போவே வந்து பயங்கரமாக வயசாகி நடக்க முடியாமல் அவரை பிடிச்சிட்டு வந்து வந்திருப்பாங்க. ஸோ இப்போது இன்றைக்கி ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க கன்னிகா ரவி அண்ட் ஸ்நேகன். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கூட வந்து அந்த ரெண்டு குழந்தைகளையும் வச்சு அந்த அப்பா கூட வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிக் பாஸில் பார்த்த அந்த அப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நூறு வயசை கடந்து செம்ம ஹெல்த்தியாக வந்து வாழ்ந்துட்டுருக்காரு போல். ஸோ இப்போது அந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கே வந்து செம்ம செம்ம ஒரு ஃபீலாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வயசுலேயும் வந்து செம்ம ஆக்டிவாக அவர் பேசிட்டு ஜாலியாக அந்த குழந்தைய வந்து கை மடி மேலே வச்சுட்டு அவர் பண்ணிகிட்டு இருந்த அந்த விஷயங்கள் பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கே வந்து நம்மள அறியாமலே ஒரு சந்தோஷம் வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்நேகன் அண்ட் கன்னிகா ரவி இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க அப்பா கூட வந்து பேசிகிட்டு இருந்த அந்த இன்ட்ராக்ஷன் மாதிரியான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எத்தனை பேருக்கு அது பார்க்கும்போது ரொம்ப ஒரு நல்ல ஃபீல் கிடச்சிது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.